ஓம் வீரலட்சுமி நம, ஓம் ஜெயலட்சுமி நம, ஜெயலட்சுமி நம.
நமக. ஓம் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் பிரித்தே நமக. ஓம் ஜெய் பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் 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 ஜெய் ஸ்ரீ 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 பிரித்திங்கா தேவியே நமக. ஜெய் ஜெய் பிரித்திங்கரா, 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 ஜெய் ஜெய்.
பேய் எத்தனை எது இருந்தாலும் சரி அம்மா தாயே, என் பூமாதேவி உன் அங்கத்துல வாங்கி அம்மா தாயே அதர்வன பத்ரகாளி மகாகாளி மகாசக்தி தாயே அம்மா. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கராய
ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஜெய் பிரித்திங்கரா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஜெய் பிரித்திங்கரா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்திங்கா தேவியே நமக. ஓம் பிரித்திங்கா தேவியே நமக.
தொட்டு கும்பிட்டு சீக்கிரம் சீக்கிரம். அம்மா தொடுமா.
தொடுமானா தொடுமா, அது மேல வை, மே வச்சு தூக்கிட்டு வா. அப்படி அங்க போய் தொடுமானா தொடுமா. உயிர் போய் இருக்கிறவனை போய் எந்திரிச்சு விளையாடுறானாக்கா விளையாடுவானா ஆத்தா.
வேணாமா, நான் போயிடுறேம்மா, வேணாமா, போயிடுறேன், வேணாமா.
ஓம் ஜெய் ஸ்ரீ பத்ர பத்ரவன பத்ரகாளியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவியே நமக.
போறேம்மா, போறேம்மா,
ஓம் ஜெய் ஸ்ரீ அதர்வன பத்ரகாளியே நமக.
அம்மா காசு சில்லறை இருந்தா போடுறேங்க.
ஓம் ஜெய் ஸ்ரீ அதர்வன பத்ரகாளியே நமக. ஓம் ஜெய் ஸ்ரீ அதர்வன பத்ரகாளியே நமக.
சில்லறை காசு
ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவியே நமக.
போறேம்மா, எப்ப போறேம்மா?
ஓம் ஜெய் ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவியே நமக. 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 அம்மா பூமா தேவியே நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. பகவதி பரமேஸ்வரா தாயே பிரித்தியங்கரா தேவி அம்மா சகலத்துக்கும் சாட்சியான சமீபர்த்தா. ஆமா, அதெல்லாம் என்னமே பண்ணக்கூடாது.
சரி சத்தி.
இந்த கொஞ்ச நேரம் விடுறா அப்புறம்.
துப்பலாமா? துப்ப கூடாதுல்ல.
சாமி கிட்ட.
சில்லறை போட்டாங்களா?
ம் ம் போட்டாங்க. சாமி சாமி போட்டு தட்டு தட்டு தட்டு
எல்லாமே நான் அப்படிதான் எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு அப்புறம் இன்னைக்கு அம்மா
ஒரு மூடி தேங்காய் இப்போ தேங்காய் ரெண்டு பழம்.
ஒரு மூணு அந்த பஞ்சு சொல்லுவாங்க
வெத்தலை.
அதுவே ரொம்ப நேரம் நின்று.
சேரை தான் எடுத்து போடும்.
கீழே உட்காரு. சத்தம் போடாத.
இங்கே இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து,
ஆ.
அப்படியே உட்காந்து. அப்படி சொல்லி அதே தண்ணி இங்கே பத்திரம்.
இல்ல, இப்ப லேட்டா போலாம்.
அவ கொஞ்சமா போடுப்பா.
எடுத்துன்னு வந்து ஊத்தி காமிச்சிடலாம்.
வந்து குடிச்சிட்டு வர்றது.
அம்மா, அம்மா, இந்தாண்ட வந்து சாப்பிடுவாங்க.
அங்கிட்டு போய் இங்க வாங்க.
ஏய், கொண்டு போய் குடிச்சிட்டு வா.
இங்க பத்திரம்.
அதான் பூஜை வைக்கிறதுனால இந்த இது பாதி போட்டு விட்டுக்குதுல்ல.
கொண்டு வந்து அந்த சாப்பிட பையன் வரமாட்டான். அந்த பையன் வரமாட்டான்.
உட்காரு சாமி, இந்தாட்ட வந்துரு, உட்காருங்க.
அந்த
இந்தா இப்படி கூட உட்காருங்க, இப்படி கூட உட்காரு.
நீ நவுத்துறியா அந்த இது அது
செல்வியக்கா பின்னால நவுற.